எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா, மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து நம்ம anxiety பற்றின விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் வந்து பார்க்குற நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து என்னை கமெண்ட்லேயும் கேட்குறீங்க. அண்ட் என்னோடய ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், என்னோடய ஒரு சில ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எனக்கு பர்சனலியும் எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி உனக்கு anxiety வந்து கம்ப்ளீட்டாக குணமாயிடுச்சா அப்படின்னு என்னை கேட்குறாங்க. அதுக்கும் காரணமும் இருக்குது. நீங்கள் கேட்குறதுக்கு ஒரு வாஸ்தவம் இருக்குது. ஏன்னா வந்து நான் ஆன்சைட்டியில் நான் போட்ட வீடியோஸ் அண்ட் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக அண்ட் ஒரு சில விஷயங்கள் ஹாப்பியாக அண்ட் நான் வேறு விஷயங்களில் நான் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நான் அது சார்ந்த விஷயங்கள் வீடியோஸ் போடும்போது மேபி எனக்கு anxiety குணமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். அண்ட் கண்டிப்பாக அது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் யாராக இருந்தாலும் அப்படி தான் கேட்க தோணும் அண்ட் நினைக்க தோணும். ஆனால் ரியாலிட்டி என்னென்னா, எனக்கு கம்ப்ளீட்டாக anxiety குணமாயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை, எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக குணமாகலை. அண்ட் எனக்கு என்ன ஒரு 30% தான் குணமாகிருக்கும். 70% ஆஃப் anxiety அதனால் வர தொந்தரவுகள் எனக்கு இப்போவும் இருந்துக்கிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு எனக்கு நேற்று நைட்டு கூட வந்து anxiety night தூங்குறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி anxiety அதிகமாச்சு. அண்ட் அதனால் வர படபடப்பு அண்டு பாடி ஷிவரிங்காக இருக்கிறது அண்டு பிபி வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வாக அந்த மாதிரி இருக்கிறது, அந்த விஷயங்களெல்லாம் எனக்கு இருந்தது நேற்று நைட்டும். அண்ட் நான் இது டேப்லெட் போட்டு அதை நான் அப்படியே அதை மேட்ச் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், anxiety அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சடனாக வந்து டக்குன்னு க்யூர் ஆகிற ஒரு விஷயம் கிடையாது. அது ஒரு லாங் ப்ராசஸ் அண்ட் ஷார்ட் ப்ராசஸாக இருக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதை நம்ம எப்படி நம்ம அதை ஹேண்டில் பண்ணுறோம் அண்ட் அதுலேருந்து வெளியே வரத்துக்கு நம்ம என்னென்ன முயற்சிகள் நம்ம எவ்வளோ எஃபர்ட் போடுறோம் அதை பொறுத்து தான் அந்த anxiety நமக்குள்ளே இருக்கும். ஸோ நானும் வந்து என்னோடய ஆன்சைட்டியை வந்து சீக்கிரமாக சரி பண்ணிக்கிறதுக்காக தான் என்ன நான் பாசிட்டிவாக வச்சுக்கிறேன் அண்ட் பாசிட்டிவான விஷயங்கள் நான் பண்ணுறேன். அதுக்கு எனக்கு ஒரு முக்கிய பங்காக இருக்கிறது வந்து எனக்கு இந்த யூடியூபும் நான் யூடியூப்பில் போடுற இந்த வீடியோஸும் தான் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. என்னை பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு, என்னை நானே வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகமாக வளர்த்துக்கிறதுக்கு அண்ட் உங்களுடைய சப்போர்ட் இந்த மாதிரி விஷயங்களில் கான்சன்ட்ரேஷன் நான் பண்ணுறதால எனக்கு வந்து anxiety அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அண்ட் டே பை டே வந்து நான் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அண்டு நான் என்னால் வந்து என்னோடய ஆன்சைட்டியால் வர அந்த பயம், அந்த பதட்டம் இதிலிருந்தெல்லாம் என்னால் ரிக்கவரி பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நான் இது மூலிமா என்ன உங்களுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, anxiety நமக்கு இருக்குது அப்படின்னா என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் நான் இப்போ கரண்ட்டில் நான் ஃபீல் பண்ணிகிட்ருக்க என்னோடய ரியல் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்ககிட்ட இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு எப்படி வந்து இப்போ இப்படி ஒரு பாசிட்டிவ் செல்ஃப் கான்ஃபிடென்ட் எனக்கு வளருது அப்படின்ட்டு.
ஸோ நான் வந்து எனக்கு ரொம்ப ஆன்சைட்டியாக இருக்கும்போது நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன், நம்ம இப்படியே இருக்கக்கூடாது, நம்மளுடைய பாசிட்டிவிட்டிக்காக நம்ம வந்து ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் எனக்கு யூடியூப் சடனாக ஞாபகம் வந்தது. ஸோ நம்ம யூடியூப்லேயே இதை பற்றி போடலான்னு நான் அதை போட ஆரம்பித்தேன். அண்ட் போட ஆரம்பித்த கொஞ்ச நாட்கள்லேயே எனக்கு நிறைய சப்போர்ட், நிறைய பேரோட அன்பு, இதெல்லாம் பார்த்து எனக்கு வந்து உண்மையாலே நான் திருப்பி சொல்கிறேன், எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து டே பை டே எனக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ என்னோடய செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து என்னோடய பயம் பதட்டத்தை வந்து போக்குறதுக்கு எனக்கு உதவியாக இருக்குது. ஸோ இப்போ வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காச்சும் anxiety இருக்குது, இல்லை நீங்களும் வந்து லைஃப்பை நினச்சி பயப்படுறீங்க, இல்லை உங்களுக்கும் பதட்டங்கள் ஏற்படுது அதிகமாக, அண்டு நீங்களும் எதை நினச்சாலும் பயப்படுறீங்க அப்படின்னா நீங்களும் உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் வளர்த்துக்கிறதுக்கு என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங்காக நம்மளுக்குள்ள அது ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து நம்மளால் வந்து தைரியமாக எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ண முடியும். இன்றைக்கி நான் இந்த ஆன்சைட்டிக்கு அகைன்ஸ்டாக ஃபைட் பண்ணி அண்ட் டெய்லி ஏதாவது ஒரு கண்டென்ட் என்னால் முடியலனாலும், இன்றைக்கி கூட எனக்கு ஃபீவர் இருக்குது அண்ட் எனக்கு ஒரு ஹெவியாக கோல்டு இருக்குது, பட் ஆனாலும் நான் வந்து எந்த ஒரு காரணத்தையும் காட்டி நான் ஒரு விஷயத்தை தள்ளி போடுறதுக்கோ இல்லைன்னா நான் ஒரு விஷயத்த வந்து பண்ணாமல் ஸ்கிப் பண்ணுறதுக்கோ நான் விரும்பலை. அண்ட் நான் ஒரு விஷயம் நான் பண்ண அன்றைக்கி ஆரம்பித்தேன். என்னோடய சிவியரான ஆன்சைட்டியில் சஃபர் ஆகும்போது அன்றைக்கி நான் என் மனசுக்குள்ளே ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிட்டேன், என்ன ஆனாலும் நான் வந்து டெய்லி என்னால் முடிஞ்ச ஒரு கண்டென்ட் நான் வந்து கொடுத்துடணும் என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, என் ஃபேமிலி மாயா ஃபேமிலிக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய நோக்கம். அன்றைக்கி நான் எடுத்த ஒரு முடிவு தான், தீர்மானம் தான் அது. ஸோ அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் என்ன நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 வீக்ஸ் மேலே ஆகுதா. ஸோ அந்த 2 வீக்ஸாக வந்து நான் வந்து டெய்லியுமே என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு கண்டென்ட் நான் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் இப்போ நம்ம வந்து கூடவே ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னின்றதையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட ப்ராசஸும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அண்டு உங்கள் கூட என்னோடய real feelings, real emotions and இந்த மாதிரியான விஷயங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு அண்ட் மோட்டிவேஷனாக ஒரு சில விஷயங்கள் பகிர்றதுக்கு நான் இந்த சேனல்லையும் ஏதாவது ஒரு கண்டென்ட் நான் போட்டுட்டு தான் இருக்கேன் டெய்லி. ஸோ எந்த காரணங்களையும் நான் காட்டி நான் வந்து நான் செய்கிற ஒரு விஷயத்த வந்து நான் தள்ளி போடல அண்ட் ஸ்கிப் பண்ணல. ஸோ இதில் நான் தீர்மானமாக இருக்கேன். அண்ட் இந்த விஷயங்கள் வந்து எனக்கு anxiety அண்ட் அதனால் வர பய பதட்டத்துலேருந்து என்னை வந்து மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு உதவியாக இருக்குது. நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சி நம்ம இறங்கிட்டோம்னா நம்ம அதை வந்து எந்த காரணங்களுக்காகவும் தள்ளி போடக்கூடாது அப்படின்றத வந்து நான் இந்த விஷயத்துலேருந்து நான் கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி இருக்கிறதால எனக்கு உண்மையாலே நல்ல பலன்கள் எனக்கு கிடைக்கிது.
என்னால் வந்து நல்ல என்னோட செல்ஃப் க்ரோத் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் கூட நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு, ஏதாவது உங்களுக்கு எதன் மேலேயாச்சும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் வளரும் அப்படின்னா தயவு செஞ்சு அந்த விஷயங்களை இன்றைக்கி இப்போவே பண்ண ஆரம்பிங்க. அண்ட் அது உங்களுக்கு நிஜமாகவே உங்களோட ஆள் தன்மையே அது மாற்றிடும். அண்டு அது வேறு லெவல் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு அது கொடுக்கும். ஸோ நீங்கள் அதை பண்ணுங்கள். என்னால் இன்றைக்கி சுத்தமாக முடியல, அவ்வளோ ஃபீவர் இருக்குது அண்டு கோல்டு ஹெவியாக இருக்குது. ஆனாலும் எனக்குள்ளே அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அண்ட் உங்களுடைய அன்பு அண்ட் சப்போர்ட் வந்து இன்றைக்கி என்னை எழுப்பி இன்றைக்கி நான் போட வேண்டிய வீடியோக்கான கண்டென்ட்டை வந்து என் மனசுலேருந்து என்னை பேச வைக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு anxiety குணமாகலை, எனக்கு இன்னமும் anxiety இருக்குது அண்ட் அதனால் வர தொந்தரவுகளும் அதிகமாக இருக்குது. ஆனால் நான் வந்து ஆன்சைட்டிக்கு அகைன்ஸ்டாக ஃபைட் பண்ணுறதுக்கு நான் கற்றுக்கிட்டேன். ஆன்சைட்டிலேருந்து எப்படி என்னை பாதுகாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கிட்டேன். அண்ட் ஆன்சைட்டியால் வர பிரச்சனையை வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மெடிசன்ஸையே நான் வந்து டிபெண்ட் பண்ணி இல்லை. நான் வந்து கொஞ்சம் என்னோட என் சைட்லேயும் வந்து நான் சில ஒர்க் அவுட் நான் பண்ணுறேன். ஒர்க் அவுட்னா எந்த மாதிரினா இந்த மாதிரி என்னோடய செல்ஃப் கான்ஃபிடென்ட் வளர்த்துக்கிறதுக்கான விஷயங்கள் அண்டு நான் பாசிட்டிவாக என்ன நான் மைண்டு வச்சுக்கிறது அண்டு நான் வந்து பாசிட்டிவான விஷயங்களை வந்து நான் எல்லாருக்கூடயும் பேசுகிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நான் பண்ணுறதால எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த ஆன்சைட்டியை வந்து சமாளிக்கிறதுக்கு. ஸோ நம்ம கம்ப்ளீட்டாக மாத்திரையே நம்ம டிபெண்ட் பண்ணியிருந்தோம்னா அந்த மாத்திரை போட்ட கொஞ்ச நேரத்துக்கு நமக்கு நல்லாயிருக்கும், அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு திருப்பி நமக்கு இது ஆரம்பிச்சிடும். இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க இந்த நிமிஷம் கூட எனக்கு ஆன்சைட்டியால் வர அந்த ஹார்ட் பீட்டு படபடப்பு எனக்கு இருந்துட்டு தான் இருக்குது. உங்களால் இந்த வீடியோவில் என்ன அந்தளவுக்கு அப்சர்வ் பண்ண முடியாது. நீங்கள் வேணால் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், எனக்கு பேசும்போது கொஞ்சம் மூச்சு வாங்குற அந்த ஒரு இது இருக்கும். ஸோ இதாங்க இப்போ இருக்க நிலவரம். சீக்கிரமாக நானும் வந்து ஆன்சைட்டிலேருந்து குணமாகிறதுக்கான நான் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறணும்னு அந்த கடவுள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். அண்ட் நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அண்ட் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், பாசிட்டிவாக இருங்க. அண்ட் ஒருவேளை நீங்கள் ஆன்சைட்டியில் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு மனசில் வந்து உங்கள் தைரியத்தை வளர்த்துக்கோங்க, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை வளர்த்துக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இன்னமும் anxiety பற்றின பயங்கள் அதிகமாக இருக்குது, இல்லை அதை நினச்சி நீங்கள் ரொம்ப வருந்துறீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு ஏதாவது இதை சார்ந்த விஷயங்கள் பற்றி கேட்கணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராமில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை கமெண்ட் மூலிமா என்கிட்ட நீங்கள் எப்போ வேணாலும் பேசலாம். அண்ட் தைரியமாக இருங்க. இது anxiety இருக்கவங்களுக்கு மட்டும் நான் சொல்லலை, எல்லாருக்குமே நான் இந்த ஒரு விஷயந்தான் நான் சொல்கிறேன். நம்ம லைஃப்பில் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து நம்ம பண்ணும்போது பிஸியாக நம்மளை நம்ம வச்சுக்கும் போது நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் நமக்கு வராது, தேவையில்லாத விஷயங்கள் நம்மளை நேரிடாது. எதுவுமே நமக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட உடம்பும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அண்டு நம்மளோட மைண்டும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நம்ம எப்போவுமே நம்மளை நம்ம பிஸியாக வச்சுக்கிறதுக்கு நம்ம கற்றுக்கணும். நம்ம எதுவுமே பண்ணாமல் சும்மா இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு தேவையில்லாத ஆயிரம் எண்ணங்கள், ஆயிரம் குழப்பங்கள், ஓவர் திங்கிங் எல்லாமே நமக்கு வந்து நம்மளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புல வந்து பாய்சன் மிக்ஸ் ஆகுற மாதிரி அது நமக்குள்ளே வந்து அந்த நெகட்டிவிட்டியை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ தயவு செஞ்சு நெகட்டிவ் விஷயங்கள்லேருந்து தள்ளி இருங்க அண்ட் எப்போவுமே சந்தோஷமாக இருங்க. எனக்கு அதுதான் வேணும். அண்ட் நீங்கள் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. அண்ட் என்ன சப்போர்ட் பண்ணுற என் ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கணும் அண்ட் ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நான் அதை கடவுள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொரு பிரதர் சிஸ்டரையும் கடவுள் வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கணும். அண்ட் நீங்களும் உங்கள் ஃபேமிலியும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அண்ட் தொடர்ந்து என் வீடியோஸ் பாருங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு தொடர்ந்து இன்னும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அண்ட் எப்பவும் உங்களுடன் உங்கள் மாயா. Thank you.